நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு, நம்ம ஏற்கனவே வீடு கட்டும்போது வாஸ்து பார்க்கிறது அவசியமா அப்படின்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம். இப்போ அதனைத் தொடர்ந்து vasthu basic நம்ம என்னென்னு தெரிஞ்சுக்கணும், நம்ம வீடு கட்டும்போது இதெல்லாம் வாஸ்துபடி பண்ணால் நல்லது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா பொதுவாகவே வீடு கட்டணுங்கிற ஆசை வரும்போது நமக்கு பெட்ரூம் எப்படி இருக்கணும், கிச்சன் எப்படி இருக்கணும், ஹால் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற நமக்கூட ஒரு மனசுலேயே ஒரு வரைபடம் நமக்கு எல்லாத்துக்கும் வந்துடும். ஏன்னா நம்மளோட நோக்கம் ஒரு நல்ல வீடு அமையணும், நமக்கு ஒரு வீடு கட்டணுங்கிற எல்லாரோட ஆசையும் இருக்கும். அப்படிங்கும் பட்சத்தில் உங்களுக்கு வீடு கட்டணுங்கிற எண்ணங்கள் வரும்போது சில வாஸ்து விஷயமான சில அந்த அமைப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய மனசுலேயே அந்த ஒரு வரைபடம் அமைஞ்சிருச்சு அப்படின்னு நல்லாயிருக்கும். அப்போது நீங்கள் ஏற்கனவே ஒரு இடம் வாங்கியிருந்தாலும் சரி, இல்லை புதுசாக இடம் வாங்கும்போதும் சரி, நான் அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி ஒரு உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி இடத்த வாங்குங்க, அது ரொம்ப நல்லது. அடுத்தது basic vasthu இன்னும் என்னென்ன ஃபாலோ பண்ணி கேட்டிங்க அப்படின்னா, ஒரு பிளாட்டில் ஒரு 40க்கு 50 அப்படிங்கிற ஒரு பிளாட் இருக்குது அப்படின்னா, ஒரு நார்த் ஃபேஸிங் பிளாட்டாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஷெட் பைக் எப்படி விடணும், ஒரு உங்களுடைய வீடோட மற்ற 4 பக்கமும் இடம் எப்படி விடணுங்கிறது ஒரு பேசிக்காக நம்ம எப்படின்னு பார்ப்போம். ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 1000 சைடில் வீடு கட்டுறீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த பிளாட்டுக்கு அந்த வீடு எந்த இடத்துல அமையணும், எவ்வளோ செட் பேக் விடணும், அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக வீடுங்கிறது கன்னி முக்க ஏறி இருக்கணும். அதாவது கன்னி முக்க ஏறி இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தெற்கு பக்கம் வடக்கு பக்கத்தை விட தெற்கு பக்கம் ஒரு அடி கம்மியாக இருக்கணும். அதே மாதிரி கிழக்கு மேற்கும் பார்க்கும்போது கிழக்கை விட மேற்க ஒரு அடி கம்மியாக இருக்கணும். அப்படி இருந்தாலே உங்களுடைய வீடு கன்னி முக்க ஏறி வந்துடும். இது ஸ்டாண்டர்டாக பார்த்துட்டீங்க. இப்படி அமைச்சதுக்கு பிறகு உள்ள பெட்ரூம் கன்னிமுக்கில் அமையணும், நம்முடைய கிச்சன் அக்னி மூலையில் அமையணும், நம்முடைய பூஜை ரூம் ஈசான மூலையில் அமையணுங்கிறது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதே அடிப்படையில் நீங்கள் அந்த உள்ள டைமென்ஷன் எப்படி அமைச்சுக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்முடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பெட்ரூம் சைஸை ஏற்கனவே டிசைட் பண்ணியிருப்பீங்க. நார்மலாக ஒரு 10க்கு 10, இல்லை ஒரு 10க்கு 16, இல்லை ஒரு 16க்கு 20 இப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய பெட்ரூம் நீங்கள் ஒரு மனடை சாஸ்திரப்படியும் வாஸ்து பேஸ் பண்ணியும் உங்களுடைய பட்ஜெட்டுக்கு இப்போ ஒரு பெட்ரூம் என்ன சைஸ் வேணுங்கிறத நீங்கள் பண்ணிக்கலாம். மினிமம் 8க்கு 8, இல்லை 6க்கு 8, சின்ன பட்ஜெட்னா ஒரு 8க்கு 8 அப்படிங்கிறத ஒரு ஸ்டாண்டர்ட் வாஸ்து டைமென்ஷனில் நீங்கள் ஒரு பெட்ரூம் அமைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வாஸ்து மனடை சாஸ்திரத்தையும் ஒரு ஃபேஸ் பண்ண மாதிரி இருக்கும். அதே மாதிரி கிச்சன் அக்னி மூலையில் தென்கிழக்கு மூலை, அது அக்னி மூலை கிச்சன் வைப்பீங்க. கிச்சனில் கிழக்கு பக்கம் ஜன்னல் கண்டிப்பாக நீங்கள் வைக்கணும். அதே மாதிரி என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் வடக்கு வாசல் வச்சிருக்கும் வீடு கட்டுறீங்க அப்படின்னா கிச்சன்லேருந்து தெற்கு பாசல் ஒரு வாசல் வர்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே வாஸ்துங்கிறதுன்னு கேட்டிங்க அப்படின்னா காற்று ஃப்ளோவிங்காக இருக்கணும். ஒரு ஏர் அங்கேருந்து இந்த பக்கம் வருது அப்படின்னா அப்படி வெளியே போகிற அளவுக்கு ஒரு ஏர் ஃப்ளோவிங் இருக்கணும், வெளிச்சமாக இருக்கணும் அப்படிங்கிறது அதோட பேசிக். அதே மாதிரி செகண்டரி பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வடமேற்கு மூலையில் அமைச்சிக்கிறது நல்லது. அதே மாதிரி தேர்ட் பெட்ரூம் பண்ணும்போது நீங்கள் வந்து தென்கிழக்கு மூலையில் அந்த மாதிரி அமைச்சிக்கலாம், மூணாவது பெட்ரூம் ஆப்ஷன் இருக்கும்போது. இதற்கு இடையில ஸ்டேர் கேஸ் எப்படி அமைக்கணும்னு கேட்டிங்க அப்படின்னா, பொதுவாகவே வீட்டுக்குள்ளே நீங்கள் ஸ்டேர் கேஸ் அமைக்கும்போது மேற்கு பார்த்து ஏறுறது நல்லது, இல்லைன்னா தெற்க பார்த்து ஏறுறது நல்லது. மேக்ஸிமம் கிளாக் வைஸில் நீங்கள் அமைச்சிக்கிறது ரொம்ப நல்லாவும் இருக்கும். அதே அடுத்தது ப்ரேயர் ஹால் இல்லைன்னா பூஜை ரூம். அது பொதுவாகவே ஈசான மூலையில் அமைன்னு சொல்லுவாங்க. ஈசான மூலையில் அப்படின்னாலே உங்கள் வீட்டோட ரொம்ப சுத்தமாக இருக்கக்கூடிய இடம், ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், ரொம்ப ஏதாவது லோடுகள் வைக்கக்கூடாது, ரொம்ப பாரமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு வெற்றிடமாக வச்சுருக்கணும். அப்போ ஒரு ப்ரேயர் ஹால் பூஜை ரூம் அந்த பக்கம் இருக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ சில பேர் கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டுவாங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டணும்னு நினைக்கும் போது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் சார் எங்கே ரூம் எடுக்கல, எனக்கு வடக்கு பார்த்ததுல ஃப்ரண்டில் எடுத்தால் நல்லாயிருக்கும், அப்புறம் நம்ம வீடு மாடலுக்கு ஃப்ரண்டில் எடுக்கிறதா பின்னாடி எடுக்கிறதா, இதெல்லாம் முழுசாக எடுத்தீங்க அப்படின்னா அந்த குழப்பங்கள் வராது. சில பேர் மேலே ஒரு பெட்ரூம் இல்லை ஒரு ரூம் மட்டும் எடுக்கணும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி எடுக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டியது கன்னி மூக்கு தான் உயர்ந்திருக்கணும். அதாவது நீங்கள் எடுக்க வேண்டிய ரூம் வந்து தென்மேற்குள்ள பெட்ரூமை நீங்கள் மேலே எடுத்தீங்க அப்படின்னா கன்னி மூக்கு உங்களுக்கு ஹைட் ஆகிடும். சில பேர் என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா அக்னி மூலையில் ஏற்றிடுவாங்க, அப்போ கன்னி மூக்கு டவுன் ஆகிடும். அதே மாதிரி வாயு மூலையில் ஏற்றுவாங்க, அப்போ மற்ற இடங்கள் டவுனாக இருக்கும். அப்போ பொதுவாக நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வீடு கட்டணும்னு நினைக்கும் போது கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் plan பண்ணும்போது நீ ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்து கன்னி முக்கில் ஒரு ரூம் இருக்கும்போது இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செகண்ட் ரூம் அமைச்சிக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நார்மலாக பேசிக்காக கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்கள் வீடும் நல்ல ஒரு வாஸ்துபடி நல்லாயிருக்கும். ரெண்டாவது உங்களுடைய பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் கேட்டிங்க அப்படின்னா, நம்ம ஏன் இவ்வளோ வாஸ்து பார்க்கணும், இவ்வளோ டெப்த்தாக ஏன் இறங்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கட்டுற வீடு நமக்கும் மட்டும் இல்லை, நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷனும் அவங்களுக்கு யூஸ் பண்ண போகிறாங்க. அதனால் நமக்கும் அடுத்த ஜென்ரேஷனும் தகுந்த மாதிரி அந்த வீடு அமையணும். அப்போ நீங்கள் கண்டிப்பாக இந்த நான் சொல்கிற வாஸ்து பேசிக்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். அடுத்தது இன்னொரு விஷயம் கேட்டிங்க அப்படின்னா பெயிண்டிங்கை பொறுத்த வரைக்கும் நிறையா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. பட் பொதுவாகவே வீடு கொஞ்சம் பிரைட்ஃபுல்லாக இருக்கிற அளவுக்கு உங்கள் கலரை நீங்கள் அமைச்சிக்கிட்டீங்க அப்படின்னால கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா இருட்டாக இருந்தால் அப்படின்னால ஒரு டார்க் கலர் ரொம்ப இருந்தது அப்படின்னாலே நீங்கள் ஒரு நம்முடைய மனசு எப்போ ஒரே மாதிரி இருக்காது. சில நேரங்களில் ஏதாவது டென்ஷனில் இருப்போம். அப்போ அந்த ஒரு டார்க் பெயிண்ட் அடிக்கும்போது நம்மளுடைய அந்த இரிட்டேட் டென்ஷன் இன்னும் அதிகமாக்கும். ஒரு ஒய்டாக ஒரு ஒரு பிரைட்னஸ் அதிகமாக இருக்கிற ஒரு லைட் கலர்ஸ் நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா உங்களோட மனசை வந்து லைட்டாக ஒரு ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்குள்ள இருக்கும். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துருக்கு நீங்கள் கண்டிப்பாக நம்ம நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்ட நினைக்கிற உங்களோட உறவினர்கள், நண்பர்கள் யாருக்காவது சில விஷயங்கள் டவுட் இருக்காங்கன்னா அப்படின்னு ஷேர் பண்ண நினச்சாங்க அப்படின்னு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.